முட்டையையும் கடலை மாவையும் வச்சு ஒரு சூப்பரான Side dish recipe தான் நான் செய்ய போகிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு. சரி வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, ஆப்ப சோடா சொல்லுவோம் இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 3 பச்சை மிளகாய், 4 முட்டையை நான் உடச்சி ஏற்கனவே வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி இந்த ரெசிப்பியை 4 பேருக்கு நான் செய்கிறேன், அதனால் 4 முட்டை போட்டுக்கிறேன். இப்போது இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட 1.5 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவை போட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடியே எண்ணெய் ஊற்றக்கூடாது, நல்லா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நல்லா திக்காக இருக்கும். தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க, அந்த முட்டையிலேயே இந்த மாவை போட்டு அரைச்சிருங்க. கடலை மாவு 1.5 கப்பு 4 முட்டைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. இது மாதிரி இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் இல்லாட்டா நெய் எது வேணாலும் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா இந்த ட்ரேயை இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தட்டி விடுங்க. டிஃபன் பாக்ஸாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் நான் ரெடி பண்ணி வச்சுருந்ததை அப்படியே வச்சுக்கிறேன். இதை வச்சதுக்கப்புறமா தான் நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணதுக்கப்புறமா நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா சூப்பராக இது வெந்து வந்துடும். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்து குத்தி பாருங்கள். சூப்பராக இது வெந்திருக்கு. இப்போ இது சீக்கிரம் ஆறணுங்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே வச்சிடுறேன். இந்த மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஆறி வந்துடும். உங்களுக்கு டைம் நிறைய இருந்துச்சுன்னா அப்படியே ஆற விடுங்க. நான் சீக்கிரம் இதை கட் பண்ணி எடுக்கணுங்கிறதுக்காக இதை வந்து தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டேன். நல்லா ஆறிடுச்சு, அதனால தான் கட் பண்ணுறதுக்கும் சூப்பராக வருது. நீங்களும் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சா. இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்தோன்னா சூப்பராக உங்களுக்கு வந்துடும். பார்க்கவே நல்லா கேக் மாதிரி சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை விட இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சோன்னா இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் இருக்கிறதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், எல்லாத்தையுமே சுரண்டி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி ரச சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ஸ்நாக்காகவும் அப்படியே சாப்பிட்லாம். இதை தாளிச்சிட்டு நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், 2 மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா மட்டும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதில் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் இதை வதக்குனாலே போதும், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதில் லாஸ்ட்டாக நாம் லெமன் மட்டும் புழிஞ்சு ஊற்றிக்க போகிறோம். ஒரு அரை லெமனை நல்லா புழிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமன் ஊற்றிட்டு ஒரு 2 செகண்ட் நீங்கள் வதக்கிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே உடனே சுட சுட சாப்பிட்டுடலாம். இப்போ நீங்கள் இதை செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா லெமன் ஊற்றிட்டு அதை நல்லா சூடு பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இருக்கும். அந்த புளிப்பு சுவையும் வெங்காயத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பரான ஒரு முட்டை கார கேக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களும் நம்மளை பாராட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.